நாலாயிரம் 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 நாலாயிரம். ஏ கடவரா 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 கடவரா.
ஏ கடவரா.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் நிமித்து விடு. ரெண்டாயிரம் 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 ரெண்டாயிரம். ஆயிரத்தி ஐநூறு ஆறு அறுநூறு எழுநூறு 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 எட்நூறு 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 தொள்ளாயிரம் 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 ரெண்டாயிரம் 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 ரெண்டாயிரம். ஆயிரம் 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 ஆயிரத்தி நூறு இரநூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி அறுநூறு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி அறநூறு ஆயிரத்தி அறநூறு ஆயிரத்தி அறநூறு ஆயிரத்தி எழுநூறு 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 ஆயிரத்தி எழுநூறு. மூணாயிரம் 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 மூணாயிரம். வாழை என்னண்ட வைப்பா. மூணாயிரம் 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 நூறு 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 இரநூறு முந்நூறு முந்நூறு நானூறு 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 ஐநூறு ஐநூறு அறநூறு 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 மூணாயிரத்தி அறநூறு எழுநூறு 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 எட்நூறு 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 மூணாயிரத்தி எட்நூறு மூணாயிரத்தி எட்நூறு மூணாயிரத்தி எட்நூறு மூணாயிரத்தி தொள்ளாயிரம் மூணாயிரத்தி தொள்ளாயிரம் மூணாயிரத்தி தொள்ளாயிரம் மூணாயிரத்தி தொள்ளாயிரம் மூணாயிரத்தி தொள்ளாயிரம் மூணாயிரத்தி தொள்ளாயிரம். நாலாயிரம் ரூபா நாலாயிரத்தி நூறு ஆயிரத்தி ஐநூறு எழுநூறு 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 எட்நூறு தொள்ளாயிரம் தொள்ளாயிரம் ரெண்டாயிரம் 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 ரெண்டாயிரத்தி நூறு ரெண்டாயிரத்தி நூறு ரெண்டாயிரத்தி நூறு ரெண்டாயிரத்தி நூறு ரெண்டாயிரத்தி அறநூறு ரெண்டாயிரத்தி அறநூறு ரெண்டாயிரத்தி அறநூறு ரெண்டாயிரத்தி அறநூறு ரெண்டாயிரத்தி அறநூறு. ஆ.
எங்க அவரு? வருவாரு வருவாரு தம்பி.
ஓடியா பெரிய மீன் ஓடியா. நாலாயிரம் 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 மூணாயிரத்தி ஐநூறு மூணாயிரத்தி ஐநூறு ஆறுநூறு எழுநூறு எட்நூறு எட்நூறு தொள்ளாயிரம் நாலாயிரம் நாலாயிரம் ரெண்டு பேர் நாலாயிரம் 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 நாலாயிரத்தி நூறு நாலாயிரத்தி நூறு இரநூறு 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 முந்நூறு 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 நாலாயிரத்தி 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 முந்நூறு இருதா ஆ துட்டுநூறு நானூறு மாலை சேர்த்துன்னு போயம்மா. ஆயிரத்தி ஐநூறுவா கேட்குறாங்க. நானூறு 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 நானூறு. இன்னும் அப்படி முழிக்குதுங்கள. செம்படகா வந்து போச்சு திருங்க. நானூறு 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 நானூறு.
என்ன மீன்?
எதுண்ணா? அது நெத்திலி கிழங்காண்ணா, பெரிய நெத்திலி அது.
அது கிழங்காவா?
இல்லைண்ணா, அதில் தான் நீ கிழங்கானும் நெத்திலியும் அதில் கலந்துருக்கு. அது சங்கரா பொண்ணா.
எவ்வளோ இது?
இதாண்ணா, இது அறநூறுவா கொண்டா, அது ஆயிரத்தி ஐநூறுவா. ஆயிரம் ரூபா கொட்டிங்கண்ணா, அது அது ஐநூறுவா கொடுங்க.
எவ்வளோ எவ்வளோ அவ்வளோ பெருசு சொல்கிறீங்க?
கேளு ஒரு ஐநூறு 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 ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது அறுநூறு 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 அறுநூத்தி ஐம்பது அறுநூத்தி ஐம்பது அறுநூத்தி ஐம்பது அறு ஏழ்நூறு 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 ஏழ்நூறு. கவலை கவலை. எழுநூத்தி ஐம்பது எழுநூத்தி ஐம்பது எழுநூத்தி ஐம்பது எழுநூத்தி ஐம்பது எழுநூத்தி ஐம்பது எழுநூத்தி ஐம்பது எழுநூத்தி ஐம்பது. எப்பா அவங்க சொன்னா தானப்பா.
மூணு மூணு இல்லம்மா இல்லம்மா ரெண்டாயிரம் இல்ல. நீ ஐநூறு கேட்டா கூட கிடையாது.
காணாங்கத்தை எவ்வளவு?
முந்நூறு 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 முந்நூறு.
நான்
ஏ கண்டல ஆயிரம் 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 ஆயிரம்.
அவங்க ஏதோ கேமரா.
ஆமா போமா, வேலை இல்லை உங்களுக்கு. என் குடும்பத்துல வந்துட்டு நான் கேக்குறீங்க. ஆயிரம் தான் எனக்கு. ஆயிரம் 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 ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு. ஏய், போ அப்படியே. ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு. வாங்கி அப்புறம் நீ ஏன் பேசுற? ஏம்மா, வைம்மா, மீனை. வை. ஆயிரத்தி நூறு, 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 ஆயிரத்தி நூறு ரூபா. நான் தான் கேட்டேன். வேணாம், ரெண்டாயிரம். ஆயிரத்தி ஐநூறு கையில. எட்நூறு, தொள்ளாயிரம், ரெண்டு பேர் தொள்ளாயிரம், தொள்ளாயிரம், ஆயிரம், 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 ஆயிரம். ஆமா, ஐம்பது ரூபா கொடுக்க வாங்கி வரணும்.
நீ கொட்டு, அப்படியே கொட்டு,
இல்லை கீழே பொடிசாகுது.
பரவாயில்ல கொட்டு.
நான் இருக்கிற பாறை விடு.
அது யாரும் வாங்குறதுக்கு ஒரு யோசனை பண்ணுவாங்க. அது மொத்தமாக கொட்டினா வித்துட்டு போயிடுவேன்.
அப்படி கிடையாது, இது பொடிசாகுது. அதுதான் சொல்றேன், எல்லாம் பொடிசு சொல்லுவாங்க. அது யாருன்னா வீட்டுக்கு நான் வாங்கிட்டு போயிடுவாங்க.
போட கொட்டு, அதை கொட்டு, இங்கே கொட்டு.
விடு விடா.
ஆ கொட்டினியா விடு. கேளு ஒரு ஐநூறு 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 ஐம்பது ஐநூற்றி ஐம்பது அறுநூறு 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 அறுநூற்றி ஐம்பது எழுநூறு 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 எழுநூறு. குடும்ப அம்மா தேசம்.
கடவுரா கடவுரா கடவுரா.
உங்க அக்கா.
எட்நூறு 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 எட்நூறு.
வரிப்பாறையா?
பாறை மீன் குட்டி இது, வரிப்பாறை குட்டி.